ஒரு நீதிமான் கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்து நற்கிரியைகளை செஞ்சு இயேசுவை வெளிப்படுத்தி வாழ்ந்த வாழ்க்கைக்கு இங்கே பூமியில் சரி கட்டப்படும். ஏன்னா ரெண்டு நியாயத்தீர்ப்பு, பூமியில் ஒரு நியாயத்தீர்ப்பு இருக்கு உங்களுக்கு தெரியுமா? தன்னுடைய காரியத்துக்கு அவங்க நியாயத்தீர்ப்பு பார்ப்பாங்க மனுஷங்க எல்லாருமே, நன்மை தீமைக்கு. அதுக்கப்புறம் முக்கியமான நியாயத்தீர்ப்பு நம்ம பார்த்தோம்ல மத்தேயுல, அந்த நியாயத்தீர்ப்பு. ஆனால் இந்த நியாயத்தீர்ப்பில் ஒரு மனுஷன் செய்கிற நன்மை தீமைக்கு பூமியில் சரி கட்டப்படும் அப்படின்னு வசனம் சொல்லுது. அவன் நீதிமானாக இருந்தாலும் சரி, பாவியாக இருந்தாலும் சரி. புரியுதுங்களா? நீங்கள் செய்கிற நன்மையானாலும் தீமையானாலும் இங்கே இந்த பூமியில் சரி கட்டப்படும். ஓகே, ஸோ முடிஞ்ச அளவுக்கு நன்மையை செய்யுங்க. ஏன்னா நன்மை செய்கிறது உங்களுக்கு மாத்திரம் பலன் இல்லை, உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கும் உங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை ஆசீர்வதிக்க. Because நன்மை செஞ்சு செஞ்சு பணத்தை செலவு பண்ணி செலவு பண்ணி அவங்களோட தலைமுறை சாபங்களையும் அவங்களுடைய ஃபினான்ஷியல் பிரேக் த்ரூஸையும், அதாவது ஃபினான்ஷியலாக அவங்களுக்கு வராத நிறைய பணங்களையும் நிறைய பேர் ரிசீவ் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா இங்கே கொடுக்குற பணத்துக்கு அந்த பவர் இருக்குது. இங்கே சேர்த்து வச்சிங்கன்னா அந்த சாபங்கள் அப்படியே நிற்கும். புரியுதுங்களா? நீங்கள் இயேசுவை காமிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் விடுதலை கிடைக்கும். ஓகேவா? நன்மை செய்வீங்களா எல்லாரும்? ம்.